Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நீங்கள் எதையாவது ஒரு காரியத்தை உங்கள் அப்பா கிட்டேயோ உங்கள் அம்மா கிட்டேயோ கேட்குறதா இருந்தா நீங்கள் எப்படி கேட்பீங்க? கெஞ்சி கேட்பீங்களா, இல்லை கொஞ்சி கேட்பீங்களா, இல்லை அதிகாரத்தோடு கேட்பீங்களா? அதே போல தான் நம்ம ஏசப்பா கிட்ட போய் கேட்கும்போது எந்த மாதிரியெல்லாம் கேட்டால் நம்ம கேட்டதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும், எப்படியெல்லாம் கேட்பதற்கு நமக்கு வந்து உரிமை இருக்கிறது என்பதை குறித்து தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கேட்கறதுலயே பல விதத்துல இருக்கு. ஒரு அடிமையானவனை எடுத்துக்கோங்க. அந்த அடிமை ஒரு எஜமான இடத்துல வேலை செய்யறான்னா அவனுக்கு ஒரு சில தேவைகள் இருக்குன்னு அவன் என்ன பண்ணுவான், எல்லா வேலையை முடிச்சுட்டு ஒரு எல்லாம் ஒரு ஃப்ரீயா உட்காந்துருக்கும் போது எஜமா கிட்ட வந்து, ஐயா எனக்கு இன்னைக்கு ஒரு எமர்ஜென்சி, இந்த மாதிரி கொஞ்சம் பணம் தேவைப்படுது, கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா, உதவியா இருக்கும் ஐயா அப்படின்னு சொல்லி அந்த எஜமான இடத்துல அவன் கெஞ்சி கேட்கறத நம்ம பார்க்க முடியும். கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறத நம்ம பார்க்க முடியும். இது ஒரு அடிமையோ அல்லது ஒரு வேலைக்காரனோ ஒரு எடுத்துக்கிற ஒரு உரிமை. இதே ஒரு குமாரன், ஒரு குமாரன் ஒரு தகப்பன் இடத்துல கேட்கும்போது எப்படி கேட்கறான்? அவனுக்கு என்ன இருக்குது? அந்த தகப்பன் இடத்துல உரிமை இருக்குது. அவன் எப்படி போய் கேட்கறான்? அவன் கேட்கறதுல ரெண்டு விதம் இருக்குது. அது நம்ம பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒரு ஒரு காரியம்தான். அவன் படிச்சு வேலைக்கு போற வரைக்கும் அம்மா அப்பா கை கீழே அடங்கி இருக்கிறான். அதனால அவன் என்ன பண்றான், பெத்தவங்க கிட்ட போயிட்டு ஆஹ் ஆஹ் கேட்கறான், டாடி எனக்கு ஸ்கூல் ஃபீஸுக்கு பணம் வேணும் கொடுங்க, டாடி எனக்கு நோட்டு வாங்க பணம் வேணும் கொடுங்க, டாடி எனக்கு அந்த வாங்க பணம் வேணும் கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க டாடி டைம் ஆகுது. எவ்வளோ ஒரு அதிகாரத்தோடு கேட்குறான், எவ்வளோ ஒரு உரிமையோடு கேட்குறான் இல்லையா? அதே மாதிரி அவன் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது அவன் சம்பாதிக்கும் போது அப்போ வந்து நம்ம கிட்ட கேட்க மாட்டான் இல்லையா? அப்போ பேரண்ட்ஸ் போய் அவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்க, நிற்பாங்க. ஆஹ் தம்பி எனக்கு இதுக்கு பணம் வேணும்ப்பா, இல்லை எப்பவுமே பிஸ்னஸ் செய்யற ஒரு பெரிய இடத்துல இருக்கிற ஒரு அரசியல்ல இருக்கிற ஒரு தகப்பனா இருந்தா அங்க போய் நிற்கும் போது கூட ஒரு ஒரு பிள்ளைங்கும் போது நல்ல மெச்சூரிட்டி வந்துடுது. அப்போ போய் எப்படி கேட்பாங்க, டாடி சீக்கிரம் டாடி, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, எனக்கு பர்த்டே இல்லை, பார்ட்டி வைக்கணும், சீக்கிரம் எனக்கு இவ்வளோ வேணும், ஒன்று ஜிபேல அனுப்பி விடுங்க, இல்லைன்னா கையில கொடுங்க அப்படி சொல்லி ஒரு உரிமையோடு ஒரு அதிகாரத்தோடு கேட்குறான். கர்த்தர் நமக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம வாசிக்கலாமா? யோவான் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
நாம் அவருடைய பிள்ளைகளானால் நமக்கு என்ன உரிமை இருக்கிறது? பிள்ளை என்கிற உரிமை இருக்குது. அப்ப போய் நம்ம எப்படி கேட்கணும் ஏசப்பா கிட்ட? ஏசப்பா எனக்கு இந்த தேவை இருக்குப்பா, கொடுங்கப்பா. அப்படி நீங்க என்ன பண்ணணும்? ஒரு அதிகாரமும் இருக்கக்கூடாது, ஒரு கெஞ்சுதலும் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு சில பிள்ளைங்க என்ன தெரியுமா பண்ணும், ஏதாவது தேவைன்னா ஒரு மனைவி ஒரு கணவரிடத்துல ஏதாவது வாங்கணும்னா அவங்களுக்கு சில பணிவிடைகளை செஞ்சு அவங்கள பார்த்து பார்த்து விழுந்து விழுந்து கவனிச்சு அவங்களுக்கு கொஞ்சம் ஐஸ் வைப்பாங்க, அவங்க மனசை கொஞ்சம் சந்தோஷப்படுத்துவாங்க. படுத்திட்டு அப்ப அவங்களுக்கே புரிஞ்சிடும், என்னன்னு தெரியலையே இன்னைக்கு ஏதோ ப-, விழுந்து விழுந்து பணிவிட செய்யறாங்க, ஏதோ தேவை இருக்கு போல அப்படின்னு அவங்களே புரிஞ்சுப்பாங்க. அப்புறமா எல்லாத்தையும் முடிச்சுட்டு பொறுமையா உட்காந்து ஆஹ் என்னங்க இந்த மாதிரிங்க இந்த மாதிரி வேணுங்க அப்படி சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அவங்களுக்கு புரிஞ்சு போயிடும், நீ விழுந்து விழுந்து கவனிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு உனக்கு ஏதோ தேவைங்கிறது அப்படி. ஆனா வேதம் சொல்லுகிறது, நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனாலும் நாம் கேட்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். இன்னொரு இடத்துல ஒரு வசனம் சொல்லுகிறது, இதே யோவான் பதினாலாம் அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என் நாமத்தினால எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். செய்யலான்னு நினைக்கிறேன்னு சொல்லல, செய்யல செய்யறேன்னு சொல்லல, செய்வேன், செய்வாரு. அப்படி நமக்கு என்ன பண்ணுவாரு? நம்ம கேட்ட உடனே நிச்சயமா தருவா. அதுக்கு கீழே இன்னொரு பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என் நாமத்தினால எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்க எதை கேட்டாலும் அவருடைய நாமத்தினால. ஃபர்ஸ்ட் சொன்னாரு, குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன், என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் அதை செய்வேன். நம்ம ஆண்டவர்கிட்ட எப்படி போய் கேட்கணும்? ஆண்டவரே, இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு சில காரியங்கள் செய்யணும்னா உபவாசித்து மூன்று நாள் உபவாசித்து தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும் அப்படி ஒரு சிலர் கேட்கறது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு உரிமை உண்டு. எந்த அளவுக்கு சத்தியத்தை அறிந்திருக்கிறாங்களோ, எந்த அளவுக்கு அப்பா கிட்ட நெருக்கத்துல இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க கிட்ட உரிமையும் பெருகி கொண்டே போகும். நீங்க கர்த்தரோட எவ்வளவு டீப்பா இருக்கீங்க, எவ்வளவு அஹ் சமீபத்துல இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உரிமை கொஞ்சுதலும் கொஞ்சம் அதிகமாயிட்டே போயிருக்கும். ஆனா அந்த இடத்துல கெஞ்சி கேட்கிற காரியங்கள் இருக்காது. ஒரு தவறா எடுத்துக்காதீங்க, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். ஒரு பிச்சைக்காரன் தான் வந்து ஒருத்தருக்கு இடத்துல எப்படி கேட்பானா, அப்பா அம்மா ஏதாவது இருந்தா கொடுங்க ஐயா அப்படிதானே கேட்பாங்க. அப்போ நம்ம யாரு? அடிமைத்தனத்தின் ஆவி இல்லாம அப்பா பிதாவை என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவி உடையவர்களா நம்ம இருக்கிறோம். நம்ம அப்பா யாரு? ஐஸ்வர்ய சம்பன்னர். நம்ம அவரிடத்துல எப்படி கேட்கணும்? நமக்கு உண்டான குமாரன் கொடுக்கப்பட்டதான அதிகாரத்தின் பேரில் நம்ம அவர்கிட்ட கேட்கணும். எனவே இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜெபத்துல போயிட்டு ஏசப்பா எனக்கு நீங்க, ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நீங்க ஆண்ட இடத்துல எவ்வளவு க்ளோஸ்ல இருக்கீங்க, எந்த இடத்துல எந்த அளவுக்கு அவர் இடத்துல சமீபமா இருக்கீங்க, அல்லது எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கிறீங்க, தூரத்துல இருக்கிறீங்க, அதை பொறுத்து தான் நீங்க கேட்கிற உரிமையும் இருக்கிறது. ஆனா நீங்க எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் எவ்வளவு சமீபத்துல இருந்தாலும் தூரத்துக்கும் சமீபத்திற்கும் தேவன் அவர், நீ தூரமா இருந்தாலும் கிட்ட இருந்தாலும் நீ அவருடைய பிள்ளை. அதனால நீ கேட்டா நிச்சயமா அவர் உனக்கு தருவார். எனவே கர்த்தரிடத்துல கேட்கும்போது கெஞ்சி கேட்காமல் உனக்கு இருக்கிற அந்த அதிகாரத்தோடு நீ கேட்டுப்பார், அது நிச்சயமா உனக்கு கொடுக்கப்படும். அதான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் குமாரனில் பிதா மகிமைப்படியாகவும் கொடுப்பேன், அதே சமயத்துல நீ எதை கேட்டாலும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு டிப்ஸோடு நீங்க ஜபத்துல ஆஹ் போகும்போது உபவாசிக்கிறீங்களோ எப்படி ஜபிக்கிறீங்களோ, ஆனா போய் கொஞ்சம் கூட அவிசுவாசத்தோட இல்லாம சந்தேகத்தோடு இல்லாம உரிமையோடு கேட்டு பாருங்க. நீங்க கேட்டதை நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பேராண்டவரே அப்பா எனக்கு செய்யுங்கப்பா என்று கெஞ்சி கெஞ்சி கேட்கிறார்கள். ஆனாலும் அப்படி இல்லாதபடிக்கு பிதாவின் இடத்துல அப்பா குமாரன் என்கிற அந்த உரிமையோடு கேட்கக்கூடியதான காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணும். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.